Peacemakers of Christo.
கண்களை மூடி ஜெபிப்போம். என் நேச பிதாவே, உன்னத தெய்வமே, இன்று எனக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தீரே அப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, நான் இத்தனை நாட்களாக ஆடம்பரத்தோடு ஜெபிச்சேன்ப்பா, தற்பெருமையோடு ஜெபிச்சேன்ப்பா, ஆணவத்தோடு ஜெபிச்சேன்ப்பா, பணக்கார திமிரோடு ஜெபிச்சேன்ப்பா, பாவத்தை வச்சுக்கிட்டு ஜெபிச்சேன்ப்பா ஆண்டவரே, பொறாமையையும் சண்டை உணர்வுகளையும் வச்சுக்கிட்டு ஜெபிச்ச ஆண்டவரே. அப்பா, என்னுடைய ஜெபத்தில் உன்னதம் இல்லை, என்னுடைய ஜெபத்தில் உண்மை இல்லை, என்னுடைய ஜெபத்தில் நீதி இல்லை, என்னுடைய ஜெபத்தில் பாசம் இல்லை ஆண்டவரே. என்னுடைய ஜெபத்தில் வெறுப்பு நிறைந்திருந்தது ஆண்டவரே, என்னுடைய ஜெபத்தில் தன்னலம் நிறைந்திருந்தது ஆண்டவரே. ஆமாப்பா, நான் இத்தனை நாளா ஜெபிச்சதெல்லாம் வேஸ்டா போச்சேப்பா. அப்பா, என் ஜெபங்கள் கேட்கப்படலைன்னு நினைச்சனை ஒழிய ஆண்டவரே, நீர் என்னை கண்டுகொண்டு என் உள்ளத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறியாமல் போனேன் சுவாமி. அப்பா, என்னை மன்னியுங்கள் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, இனிமேல நான் அன்போடு ஜெபிக்கணும் சுவாமி. இயேசு ராஜாவே, நான் உன்னையே நோக்கி ஜெபிக்கணும் அப்பா. பணத்துக்காக ஜெபிக்க கூடாதப்பா, அதிகாரத்துக்காக ஜெபிக்க கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய சுயநல வாழ்க்கைக்காக ஜெபிக்க கூடாது ஆண்டவரே. ஏசப்பா, என்னையே அர்ப்பணிப்பதற்காக நான் ஜெபிக்கணும் சுவாமி. ஏசப்பா, இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் அனுதினமும் ஜெபிக்கிறேன், கோயிலுக்கு போறேன், ஆண்டவர்கிட்ட நான் கேட்கிறேன், திருப்பலியில பங்கு கொள்ளுகிறேன், ஆராதனையில பங்கு கொள்ளுகிறேன் ஆண்டவரே, எத்தனையோ பாவ நான் செஞ்சுட்டேன், ஆனா என் வாழ்க்கையில என் ஜெபத்துக்கு மட்டும் பதிலே வர மாட்டேங்குதப்பா என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் சாமி. எத்தனையோ தோல்விகள் ஆண்டவரே. ஏசப்பா, தன்னுடைய மனைவிக்காக ஜெபிக்கிறவர்கள் எத்தனையோ பேர். என் மனைவி நல்லா இருக்கணும், என் மனைவியுடைய அவளுடைய நோய்கள் எல்லாம் தீரணும், அவளுக்கு மன சாந்தியை கொடுங்க, அவளுக்கு பாசத்தை கொடுங்க என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. என் கணவன் ஓடி ஓடி உழைக்கிறான் ஆண்டவரே. அப்பா, ரெஸ்டே இல்லாம உழைக்கிறான்ப்பா, எத்தனை முயற்சியோ எடுக்கிறான்ப்பா, ஆனால் அவன் மனம் உடைந்து போகிறான் சுவாமி, பாவத்தில் விழுந்து போகிறான் ஆண்டவரே, குடிகாரனாக மாறி போறான்ப்பா, கோபப்படுறான்ப்பா என்று கணவனுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபங்களையும் நீர் கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, என் பிள்ளைங்களை பாருங்கப்பா, என் பிள்ளைங்க படிக்கலப்பா, அப்பா எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் ஃபெயிலா போறாங்கப்பா, ஆண்டவரே படிக்கிறான்ட்டு திமிரா நடந்துக்கிறான்ப்பா, அவன் முயற்சி எடுத்தாலும் ஞாபக சக்தியே இல்லப்பா, மறந்து போதுப்பா என்று படிப்பில பலவிதமான பலகீனங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற பெற்றோர்களுடைய ஜெபங்களை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு எப்பப்பா கல்யாணம் ஆகும், எனக்கு எப்பப்பா குழந்தை பிறக்கும், நான் எப்பப்பா வீடு கட்டுவேன் என்று பலவிதமான ஜெபங்கள் இதோ இந்த பலிபீடத்துல சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, என் வாழ்க்கை இருளாவே இருக்குது ஆண்டவரே, பாவத்திலிருந்து நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன்ப்பா, என்னால முடியலையே என்று பலவிதமான பிள்ளைகள் ஜெபங்களை அர்ப்பணிக்கிறார்கள் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, உன் பிள்ளைகளுடைய ஜெபங்களை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. பவுலடிகளார் ஆயத்தமாக இருந்தார் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் என்னுடைய ஓட்டத்தை ஓடினேன், அதை முடித்து கொண்டேன் என்று சொன்னார் ஆண்டவரே. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்க ஆண்டவரே ஆயத்தமா இல்லாம உலக சிந்தனையில, உலக ஆசையில, உலக தற்பெருமையில விழுந்து கிடக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, இது நிரந்தரம் அல்ல, இது நிரந்தரமே அல்ல, இது நிரந்தரமே அல்ல, நாம் மரிக்க போகிறவர்கள் என்று உணரக்கூடிய கிருபை அந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க சுவாமி. ஏசப்பா, இந்த உலகத்துல எத்தனையோ போராட்டங்கள், எதிரியை நோக்கி போராட்டம், சத்ருவை நோக்கி போராட்டம், சாத்தானை நோக்கி போராட்டம், ஆண்டவரே வாழ்க்கைக்காக போராட்டம், சந்தோஷத்திற்காக போராட்டம், போராட முடியலையேப்பா ஏசப்பா, என்னால போராட முடியலையே என்று தவிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. நீ சிலுவையில் போராடி நீர் ஆண்டவரே அப்பா, நீ சிலுவையில் போராடி என்னுடைய வாழ்க்கையெல்லாம் ரட்சிக்க நீர் மரணப்பட்டிரே அப்பா. உன்னை நோக்கி ஜெபிக்க எனக்கு மனசு இல்லாம போதேப்பா, உலக ஆசையில விழுந்துறேனே அப்பா. நான் கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய கிருபையை, பாரத்தோடு ஜெபிக்கக்கூடிய கிருபையை, பரிசுத்தத்தோடு ஜெபிக்கக்கூடிய கிருபையை நீர் அள்ளி கொடுக்க வேண்டியா ஜெபித்து அருமையான பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற ஒரே தேவன், நிறைவேற்றுகிற ஒரே தேவன், இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரெல்லாம் துடைக்கிற ஒரே தேவன் நீர்தான் என்று விசுவாசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை.
திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான் ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த 100 ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது 30 திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில், எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள். செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும், சாத்தான்களை விரட்டுவதற்கும், கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.